ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. ஆனந்த பதனை பாடுவாரா இந்த பாண்டுரங்கன ஆனந்த பதனை பாடுவாரா இந்த பாண்டுரங்கன தருவாரா. பொறுங்கள் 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 திருங்கள் திருங்கள் திருங்களே. பண்டபலி சவரணாம் மணியா பரணாம் பண்டபலி சவரணாம் மணியா பரணாம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. நாராயண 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 நாராயண.
நாராயண நாராயண. யாரு நாருவாய சாமி?
ஏய் தாலி சாபம் கொடுத்து விடுவேன்.
நான் சாப்பிட்டு விடுவேன்.
ஒரு நாயாக போக சாபம் கொடுத்து விடுவேன்.
சாப்பாடு போட்டா ரசம் தயிர் மோர் எல்லாம் கொஞ்சம் கலக்கி போடு, அப்பதான் சாப்பாடு நல்லா ருசியா இருக்கும்.
ஆ எதுக்குடா? ஏய் நான் தேவரிசி.
யா ஆஹா, ஏம்மா நீ தேவரிசியா?
அப்படி இருந்தாலும் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய நாலு வண்ணத்தார்கள் அமர்ந்திருக்கின்ற சபை முன்பாகவே
ஆ ஆமா, போய் வந்துட்டியாம்மா? அம்மா போய் வந்துட்டியா? வேலை முடிஞ்சா இல்லையா? ஏ முக்காடுக்காரம்மா போய் வந்துட்டியா இல்லையா? வேலை முடிஞ்சா? ஆ சொல்லுங்க.
நான் வந்திருக்கின்றேனே.
ஆ சொன்னால் தெரியும்.
நான் யார், எதற்காக வந்திருக்கிறேன்? நரனுக்கு நானும் பேரன், நரனுக்கு நானும் பேரன், நான் முகலித பாரன் இந்த பாரன் நரத மாமுனையோ அதே ஸ்ரீலோக சஞ்சாரி நரத மாமுனியோ மாறே.
ஐயா.
ஏய், நாராயணுக்கு நானு பேரன், நான் நான்முகன் என்ற பாலன்.
ஆய் நாராயண தனக்கு பேரன். ஆஹா.
நானும் வந்து நாரத மகாமுனி.
ஆனா நாரன் சொல்றீங்க, நான்முகன் சொல்றீங்க.
ஆ ஆ
நாரண நாரணா யாரு?
நாராயண என் தாத்தா எம்பெருமா நாராயணமூர்த்தி.
ஓ, மாலாகிய மகாவிஷ்ணு.
ஆமாம்.
ஆஹா. நான்முகன் யாரு சாமி?
நான்முக பிரம்மதேவா வந்து என் தாயார் தந்தையார்.
ஆஹா. ஓ, உங்களுடைய தந்தையார் அதானா?
ஆமாம் ஆமாம்.
நான் கூட நார நாரனா யாருன்னா நாறு வாங்கிறானோ அப்படின்னு நான் நினைச்சேன்.
நாராயண நாரதன்.
ஆஹா.
நானும் வந்து இந்த மூ உலகத்தையும் ஒரே நொடிக்குள்ள சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனி.
ஆ ஆ ஆஹா. ஆ. ஓ, நீங்க தான் என்ன வேலை செய்யற?
ஆமாம். ஏய், எனக்கு பெரிய வேலைடா.
என்ன ஓம்பர் வேலையா?
ஏய், நீ நீ என்ன வேலை செய்வ?
நான் வந்து என்ன வேலை செய்யறேன்? எல்லார்கிட்டையும் வரவங்க போறவங்கிட்ட அடி தின்ற வேலை தான் செஞ்சுன்னுக்கிறோம்.
ஏய்,
வரவங்க போறவங்கிட்டெல்லாம் கண்ட கண்ட நாய்கிட்டெல்லாம் அடி தின்றதாக்குது.
உனக்கு அந்த வேலை, எனக்கு வாய் வேலை.
ஆமா.
ஏய்
வாய் வேலை.
டேய், நீ அது சரியா?
வா வாய் வேலை தாங்க.
அப்படி கிடையாது.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு ஒரு கழகத்தை செய்யவிட்டால் ஒரு கழகத்தை செய்யவிட்டால் வயிறு உப்பிவிடும், காலோ வீங்கிவிடும், தலையோ பதினாறு சிக்காக உடைந்துவிடும்.
ஆ ஆஹா. ஆ. ஓ, வயிறு கலகு மூட்டை பேருக்கும் தலை பட்டான்னு பதினாறு சுக்குலா வேண்டி.
ஆமாம். ஆ வெடிந்துவிடும்.
சாமி சத்தியமா குண்டு வெடிச்சு பார்த்துக்கிறான்.
ஆ ஆ ஆமாம்.
மேலே வெடிக்குது பாரு அவுட்டு, அது வெடிச்சு பார்த்துக்கிறான்.
ஆ ஆ
முன்ன கூட வெடிச்சாங்க சரம் சரவெடி, அது வெடிச்சு பார்த்துக்கிறான்.
ஆமாம். ஆ ஆ
ஊசி பட்டாசு வெடிச்சு பார்த்துக்கிறான்.
ஆமாம்.
நெல் புருசு கூட ஒரு சில நேரத்தில் வெடிச்சு பார்த்துக்கிறான்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் பார்த்துனுக்கிறான். ஆனால் தலை வெடிச்சு இது வரைக்கும் பார்க்கல.
ஆ
எப்படியாண்ணா நீ ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாளைக்கு தலை வெடிக்கிற மாதிரி பிளானுக்குதா?
டேய், அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
என் தாத்தா இருக்கிறார். யாரு? எம்பெருமான் நாராயணமூர்த்தி.
ஆ.
அவரை நினைத்தால் எனக்கு கழகம் வந்துடும்.
ஆகட்டும் சாமி. ஆ ஆ வாங்க நண்டு.
நினைக்கலாமா?
ஆ அதெல்லாம் வாங்க நண்டு. ரெண்டு.
நாராயண என் தாத்தா நாராயண
ஆ ஆ திருப்பா. நாராயணா நமோ நாராயணா நமோ நாராயணா நமோவே.
நாராயண நாமோ நாராயண நாமோ நாராயண நாமமே.
நாராயண மந்திரம் பாராயணோ செய்ய, நாராயண மந்திரம் பாராயணோ செய்ய. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, ஹரி ஓம் ஹரி நாராயணா.
ஏ கழகம் கிடைத்து விட்டது.
மரியாதை எனக்கு பாதி போடு.
என்னதுடா?
ஆளுக்கு பாதி தான், எதா இருந்தாலும் பங்கு தான்.
இல்ல ஆப்பிள் நினைச்சா?
இல்ல கலக்கா கடிச்சின்னு.
அப்படி இருந்தா கண்டிப்பா கண்டிப்பா வரேன் வீட்டுக்கு.
ஆ வீட்டுக்கா?
ஆமா, கலக வைக்கிறதுக்கு
என்னத்துக்கா கலக்குனா?
சண்டை
அப்பனா சாமி நல்லா இருக்கிற குடும்பத்துல நெருப்பு வாரி போட்டுற மாதிரி.
கேட்டேடா இப்பதான்.
ஆ கலக்காந்தா கூடு, சண்டனா மானா.
எங்க யார் எங்க பிறந்திருக்கிற யாரு?
எங்க?
கனக கனக மகாராஜன்.
ஆ
அவ வயிற்றுல கனகவல்லிக்கு குழந்தை பிறந்திருக்குது.
ஆ ஆ ஆமா கருமாரி.
கருமாரி.
ஆ ஓ கானகத்துல.
அங்க போக வேண்டும். ஆமா, கானகம் செல்ல வேண்டும்.
ஆஹா ஆ ஆ அங்க போய் தான் போகணும், கலகம் வைக்கணும்.
போகலாமா? கலக வைக்கணும்.
ஆ ஆனா இன்னைக்கு ஒரு நிறைய இடத்துல வச்சு எடுத்துடுற கலகம்.
ஆ என்னத்த? ஆமா.
ஆ நடக்க போலாம். கனகமோ தேடி கனகமோ தன்னை தேடி பரபாரி நரத முனியா.